තෙරුවන් සරණයි. அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் Buddothpado ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், இன்றைக்கு இந்தியாவில் பேசுகிறார்கள் தியானம் செய்வது தான் சிறந்த முறை, இந்த தியானத்தில் தான் துன்பத்திலிருந்து விடுதலை அடைய முடியும், தியானம் செய்பவர் தான் மரணத்திலிருந்து விடுதலை அடைவார் என்று தியானத்தை பற்றி கதைக்கும், தியானத்தை பற்றி சொல்கிற இன்றைக்கு மனிதர்கள் ஏராளமாக இருக்கிறாங்க. இப்போ எல்லாத்துக்குமே தியானம்தான் வழி வகுக்கும், எல்லா துன்பத்துக்கும் வழிவகுப்பது, எல்லா துன்பத்திலிருந்தும் விடுதலை அடைய தியானம்தான் சிறந்த வழி என்று தியான தியானம் மூலியமாக இந்த பரவச நிலையை அடைந்த பெயர்களையும் கூறுகிறார்கள். இவர்களெல்லாம் இப்படித்தான் செய்தார்கள் என்று அவ் அப்பெயர்களை கூறி இவர்கள் வழி நடத்திய இவர்கள் இவர்களுடைய வழியா வழி இதாகத்தான் இருந்தது என்று தியானத்தை சொல்லும் போதனையாளர்கள் இன்றைக்கும் ஏராளமாக இருக்கிறாங்க. அப்போ இவர்கள் வந்து தாடியையும் வளர்த்து கொண்டு, தலைப்பாகையை கட்டிக்கொண்டு, அப்புறம் முடியையும் தாடியையும் வளர்த்து கொண்டு உலகத்துக்கு காட்சியளிக்கிறாங்க. இவர்கள் எல்லாமே தியானம் மூலியமாக உலகத்தை வென்று விட்டோம் என்ற நிலையில் இருந்து கொண்டு, அப்போ இதில் உண்மை இருக்கிறதா, இதில் என்ன சத்தியம் இருக்கிறதா என்பதை நாங்கள் அலசி ஆராய்ந்து பார்த்தால் அதில் எதுவும் உண்மை கிடையாது. இவர்கள் யாரும் சத்தியம் என்ன அப்படின்னு தெரியாதவர்களாக இருக்கிறார்கள். தியானம் செய்வதன் மூலமாக யாரும் துன்பத்திலிருந்து விடுதலை அடைய முடியாது. தியானம் செய்வதன் மூலியமாக யாரும் மரணத்திலிருந்து விடுதலை அடைய முடியாது. இந்த பிரபஞ்சத்தோடு இணைந்து செயல்படுகிறோம். இந்த பிரபஞ்சத்தோடு இணைந்து இணைந்து இணைந்திருப்பது தான் தியானம் மூலியமாக நடக்கிறது. அதாவது பிரபஞ்சத்தோடு இணைந்து இருப்ப இருப்பவர் ஒருத்தர் இருக்கிறார். அவர் இல்லாமல் போகலை, அவர் மரணத்தை விடுதலை மரணத்திலிருந்து விடுதலை அடையலை. அவருக்கு துன்பம் இருக்கிறது. அவர் நினைத்து கொண்டிருக்கிறார், நான் விடுதலை அடைந்து விட்டேன், நான் துன்பத்திலிருந்து மீண்டு விட்டேன் என்று. அப்போ அவர்கள் யாரும் உண்மையான விடுதலை என்னவென்று தெரியாதவர்கள், விமோச்சனம் பற்றி தெரியாதவர்கள், இதை புரிந்து கொள்ள முடியாதவர்கள்.
அப்போ உண்மையான விமோச்சனம், விடுதலை என்பது வந்து பகவான் buddha கூறிய இந்த பட்டிச்ச சமுப்பாதை என்ற மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்பவருக்குத்தான் இதை புரிந்து கொள்ள, அறிந்து புரிந்து கொள்ள முடிகிறது. அப்போது சமத்த தியானத்தை மேற்கொள்பவர் யாரும் துன்பத்திலிருந்து விடுதலை அடைய முடியாது, மரணத்திலிருந்து விடுதலை அடைய முடியாது. என்னத்தை தான் நீங்கள் தியானத்தை மேற்கொண்டு பரவச நிலையில் மூழ்கி இருந்தாலும் அது வந்து லௌகிக லௌகிக தியானம் மட்டுமே. வந்து அது வந்து எல் எல் வாழ்க்கைக்கு ஒரு இன்பத்தை தரக்கூடியது, மகிழ்ச்சியை தரக்கூடியது. போராட்ட போராட்டத்துக்கு மத்தியில் வாழும் மனிதர்களுக்கு மத்தியில் இந்த சமத்த தியானத்தை மேற்கொள்கிற இந்த சமத்த தியானி வந்து ஒரு பரவச நிலையில் இருக்கிறார், அதில் மூழ்கி இருக்கிறார். அங்கே ஒரு ஆனந்தம் இருக்கிறது, ஒரு இன்பம் இருக்கிறது. அதில் அது வந்து துன்பத்தில் விடுதலை அடைந்த சுபாவம் கிடையாது. அது மனதிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம் கிடையாது. மனதின் மாயிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம் அங்கே இல்லை. ஆனால் அங்கே ஒரு இன்பம் இருக்கிறது. அந்த இன்பம் வந்து நிரந்தரமான இன்பம் கிடையாது, நிரந்தரமான ஆனந்தம் கிடையாது, நிரந்தரமான பேர் இன்பம் அங்கே இல்லை. அப்போது பகவான் buddha கூறிய இந்த நிரந்தரமான விடுதலையைத்தான், நிரந்தரமான விமோச்சனத்தை தான் பகவான் buddha அவர்கள் தேடினார்கள், கண்டுபிடித்தார்கள். இதை பிரத்யக்ஷம் அடைந்த நிலையில் உலகத்துக்கு போதனை செய்தார்கள். அப்போ இது தெரியாத யாருமே, இது இதை புரிந்து கொள்ளாத யாருமே விடுதலை அடைய முடியாது. buddha காலத்திலும் இருந்தார்கள். இன்றைய போல இன்றைக்கு தலைப்பாகையை கட்டிக்கொண்டு தாடியை வளர்த்து கொண்டு உலகுக்கு இந்த மாதிரி கருத்துக்களை சொல்கிற மூடர்கள் அந்த காலத்திலும் இருந்திருக்கிறாங்க. அப்போ இவர்கள் யாரும் உண்மை என்ன, சத்தியம் என்ன என்று புரிந்து கொள்ளாத சமத்த தியானத்தை மேற்கொண்டு பரவச நிலையில் இருந்து கொண்டு இந்த பிரபஞ்சத்தோடு இணைந்து செயல்படுவது மரணத்தை விடுதலை அடைந்த சுபாவம் இதுதான் என்று போதனை செய்தார்கள். அப்போ இது யாரும் நிரந்தரமான இன்பம் அடையலை, நிரந்தரமான விமோச்சனம் அடையலை. அப்போ அவர்களுடைய பிறப்பு இறப்பு இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடையலை. ஆன்மா ஒன்று இருக்கிறது. அந்த ஆன்மாவை ஒழித்து வைத்து கொண்டு, மனதை ஒழித்து வைத்து கொண்டு, ஒரு மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு அதில் மூழ்கி இருப்பதனால யாரும் விடுதலை அடைய முடியாது. அது மூடத்தனமான ஒரு காரியம். இப்போ இந்த முட்டாள்தனத்தை தான் இன்றைக்கு உலகத்தில் செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ இதில் மூழ்கி இருப்பதனால யாரும் உலகத்திலிருந்து விடுதலை அடைய முடியாது. மனதின் மாயிலிருந்து, கற்பனையிலிருந்து விடுதலை அடைய முடியாது.
இது வந்து பென்டசி வேர்ல்டு, கற்பனை உலகம். அப்போ இந்த கற்பனை உலகம் எப்படி உருவானது என்பதை நாங்கள் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அதை தெரிந்து கொள்வதற்கு தியானம் செய்தால் தெரிஞ்சு கொள்ள முடியாது, புரிந்து கொள்ள முடியாது. தியானம் செய்கிறது வந்து யாருக்கு வேணுமா தான் செய்யலாம், எப்படி வேணுமா செய், எங்கே உள்ளவர் எங்கே உள்ளவருக்கு வேணுமா செய்யலாம். ஒரு நிலையில் ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு கால் கால்களை மடக்கி வைத்து கைகளை வைத்துக்கொண்டு கண்ணை மூடிக்கொண்டு மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு அந்த நிலையில் மூழ்கி இருப்பதனால அது விமோச்சனம் அடையும் வழி அங்கே இல்லை, மனதில் மேலும் வழி அங்கே இல்லை. இதை யாருக்கும் செய்யலாம். இதுக்கு இதுக்கு வந்து ஜாதி பேதம் இனம் அப்படியெல்லாம் யாரும் குருமாரும் தேவையில்லை. இதுக்கு இதை செய்கிறதுக்கு யாருமே தேவைப்படாது. இது வந்து தனியாக செய்யக்கூடியது. இது வந்து பெரிய ஒரு விஷயமே கிடையாது. ஆனால் சத்தியம் என்பது வந்து அது கிடையாது. சத்தியம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த உலகம் வந்து உண்மை இல்லை, கற்பனை, மனதின் மாயை. அப்போ இது வந்து உருவாகி இருப்பது ஆத்ம துஷ்டியில். இப்போ இதை முதலில் நாங்கள் தெரிந்து கொள்ளணும். சத்தியம் தெரிந்து கொள்பவருக்குத்தான் அந்த அதை புரிந்து கொள்ள முடியும். முதலில் நாங்கள் தெரிந்து கொள்ளணும் இங்கே என்ன நடக்கிறது, என்ன நடக்கிறது, இங்கே இது இதில் என்ன உண்மை இருக்கிறது என்ற ஒரு தேடலை எங்களுக்குள் நாங்கள் செய்ய வேண்டியிருக்கிறது. அப்போ இந்த தேடல் இல்லாத ஒருவருக்கு இதை புரிந்து கொள்ள முடியாது. அவர் என்ன செய்வார்? தியானத்தை கைக்கு எடுத்து தியானம் மூலியமாக பரவச நிலையில் மூழ்கியிருப்பார். அவர் அவர் ஒரு மூடர். அவருக்கு இந்த இந்த சத்தியம் என்னென்னு தெரியாத மூடராக அவர் தியானத்தில் மூழ்கி இருக்கிறார். அவர் அந்த கிணத்து தவளையைப் போல, கிணத்து தவளை நினைத்து கொண்டிருக்குமாம், நான் தான் உலகை உலகில் பெரியாள், எனக்கு உலகத்தில் எல்லாமே தெரிகிறது, நான் எனக்கு எல்லாமே தெரியும், நான் தான் பெரியாள், எனக்கு என்னை விட பெரியவர் யாருமே இல்லை அப்படின்ற மூடத்தனமான எண்ணத்தில் தான் அந்த கிணத்து தவளை வாழ்ந்து கொண்டிருக்குமாம். இப்போ இதே போல் இந்த சமத்த தியானத்தை மேற்கொண்டு பரவச நிலையில் மூழ்கி இருக்கிற இந்த இன்றைக்கு இந்த சத்குருவை போல் இருக்கிறாங்க. இன்றைக்கி உலகத்தில் ஏமா உலகத்தை ஏமாற்றி கொண்டு மூடர்களாக்கி கொண்டு இருக்கும் இந்த மூடர்களுக்கு இது புரியாது. அப்போ இது இது வந்து இந்த பரவச நிலையில் மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு மூழ்கி இருப்பது அல்ல புத்த தர்மம். புத்த தர்மம் என்பது வந்து பட்டிச்ச சமுப்பாத என்ற மனம் உருவான விதம் பற்றி புரிந்து கொள்வதுதான் புத்த தர்மம். அப்போ இது இன்றைக்கு யாருக்குமே தெரியாது. உலகத்தில் இன்றைக்கு இந்த பட்டிச்ச சமுப்பாதம் என்ற விதசனா தியானத்தை பற்றி கதைக்கிற யாருமே இல்லை இன்றைக்கு உலகத்தில். அதி துர்லபமாக இருக்குது இந்த விதர்சனா தியானம் என்ற மனம் உருவான விதம். அப்போ மனம் உருவான விதம் பற்றி ஒரு தேடுதலை, ஒரு விமர்சனத்தை செய்வது தான் விதர்சனா தியானம். அது வந்து ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு கண்களை மூடிக்கிட்டு கைகளை வச்சுக்கிட்டு செய்கிற ஒரு மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு செய்கிறது போல் தியானம் கிடையாது. இந்த விதர்சனா தியானம் என்பது வந்து விதர்சனா தியானம் என்பது வந்து கண்களுக்கு தெரிகிறது வெளியில் இருக்கிறதா, காதுக்கு கேட்பது வெளியில் இருக்கிறதா, மூக்குக்கு உணர்வது, நாக்குக்கு உணர்வது, உடம்புக்கு உணர்வது என்ற உற்பத்தி நிலையங்களால் உருவாக்கப்பட்டது வெளியில் இருக்கிறதா என்ற ஒரு விமர்சனம், ஒரு தேடுதல், ஒரு ஆழ்ந்த சிந்தனையை செய்வது தான் விதர்சனா தியானம். அப்போ இது இன்றைக்கி தெரியாத மூடர்கள் தான் இன்றைக்கு இருக்கிறாங்க. அப்போ இதை செய்ய தெரியாத ஒருவர் பகவான் buddha சென்ற வழியில் செல்ல முடியாது. buddha சென்ற வழியில் செல்லாத இவர் பௌத்தரும் ஆக மாட்டார், அவர் ஒரு பிக்ஷுவும் ஆக மாட்டார். அவர் பவ நிரோத என்ற பிறப்பு இறப்பு என்ற வழியில், பிறப்பு இறப்பு என்ற விடுத பிறப்பு இறப்பு என்கிற அந்த விடுதலை அடையும் வழியில் பயணம் செய்பவரும் அவரும் அவர் இல்லை. இப்போ அவருக்கு இது புரியாது. அப்போ இந்த சமத்த தியானத்தை buddha காலத்திலும் செய்து கொண்டு இருந்தவர்கள் இதைத்தான் செய்தார்கள். அப்போ இதை buddha அவர்கள் buddha நிலை அடைய முதல்ல கயசிசி போதி மூலைக்கு படிச்ச சமுபாதமா என்ற மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்ள முதல்ல இந்த இந்த சமத்த தியானத்தை தான் மூழ்கி இருந்தார், பரவச நிலையில் இருந்தார், மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு. அப்போ அந்த தியானத்தில் மேற்கொண்டு அதில் மூழ்கி இருப்பதனால மனதிலிருந்து ராக தேச மோக என்றது ஆசை கோபம் மாயிலிருந்து விடுதலை அடையலை, விடுதலை அடைய முடியலை. அப்போ இது இருந்து கொண்டு தான் இருக்கிறது. மனதுக்குள் ஆசை கோபம் மாயை இருந்து கொண்டு தான் இருக்கிறது. அப்போ அதிலிருந்து விடுதலை அடையாற்றி அப்போ அவருக்கு துன்பம் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. அப்போ மனதின் மாயைக்குத்தான் அவர் அகப்பட்டு இருக்கிறார். மனதுக்கு வந்து கொண்டிருக்கிற எண்ணங்களில் அவர் மூழ்கி அவர் அடிமையாகி இருக்கிறார், எண்ணங்களுக்கு அடிமையாகி இருக்கிறார். அப்போ எண்ணங்களுக்கு அடிமையாகி இருக்கும் அவர் அவர் இருப்பது ஆத்ம துஷ்டியில். அது ஆத்ம துஷ்டியில் இருக்கும் அவர் அவர் துன்பத்தில் தான் துன்பத்தை தான் நோக்கி போய் கொண்டிருக்கிறார். அவருக்கு துன்பத்திலிருந்து விடுதலை அடையும் வழி அந்த சமத்த தியானத்தை மேற்கொள்வதனால் கிடைக்காது, கிடைக்கல. அப்போ இதெல்லாத்தையும் கைவிட்டுட்டு தான் கடைசியாக இந்த படிச்ச சமுபாதம் மனம் உருவான விதம் பற்றி புரிந்து கொள்வதற்கு கயாசிசி போதி முறையில் இதை ஒரு விமர்சனத்தை செய்கிறார்கள். அப்போ இந்த விமர்சனத்தை செய்து இதை கண்டுபிடிக்கிறார்கள். மனம் உருவான விதம் பற்றி. பிறந்தபோது பிஞ்சு குழந்தைக்கு உலகம் ஒன்று இருக்கலை, உலகம் இல்லாத போது பிறந்த குழந்தைக்கு பிறந்த குழந்தையும் இல்லை. அப்போது உலகம் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட எடுத்துக்கொண்டது தான் நான். அப்போது கண்களுக்கு தெரிவது, காதுக்கு கேட்பது, மூக்குக்கு உணர்வது, நாக்குக்கு உணர்வது, உடம்புக்கு உணர்வது என்று அந்த உற்பத்தி நிலையங்களால் உருவாக்கப்பட்டது வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட பிடித்து கொண்ட பிடிப்பு தான் நான். ஏதம் மம ஏசோ அமஸ்மின் ஏசோமே அத்தா, நான் எனது என்னுடைய ஆன்மா என்பது வந்து வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டது, பிடித்து கொண்டது. அப்போ அந்த பிடிப்பில் தான் நாங்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களும் வெளியில் எல்லாமே இருக்கிறது. கண்ணுக்கு தெரிவது வெளியில் இருக்குது, காதுக்கு கேட்பது வெளியில் இருக்கிறது, மூக்குக்கு உணர்வது, நாக்குக்கு உணர்வது, உடம்புக்கு உணர்வது, இது எல்லாமே வெளியில் இருக்கிறது என்ற துஷ்டியில தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ இதுதான் ஆத்ம துஷ்டி. இப்போ இந்த ஆத்ம துஷ்டியில் வாழும் மனிதன் கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு வாழ்கிறார். அப்போ உற்பத்தி நிலையங்களால் உருவாக்கப்பட்டது வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு வாழ்கிறார். அப்போ இதுதான் துஷ்டி, இதுதான் ஆத்ம துஷ்டி. அப்போ இதுதான் கற்பனை. அப்போ உற்பத்தி நிலையங்களால் உருவாக்கப்பட்டது எங்கேயும் இருக்கிறதா என்ற ஒரு தேடுதலை செய்வதுதான் வி விதர்சனா தியானம். அந்த விதர்சனா தியானம் செய்யாத ஒருவர், வித விதர்சனா தியானத்தை பற்றி தெரி தெரிந்து கொள்ளாத ஒருவர், அதை புரிந்து கொள்ளாத ஒருவர், இதை செய்ய தெரியாத ஒருவர் மூடர், அவர்தான் பைத்தியக்காரர். அப்போ இன்றைய பைத்தியக்காரர் இந்த உலகத்தில் வாழும் சமத்த தியானத்தை பற்றி மேற்கொண்டு இதைதான் buddha செய்தார், இதைத்தான் சொன்னார், இதைத்தான் வழி நடத்தினார் என்று சொல்லும் மூடர்கள் தான் இன்றைக்கு உலகத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ சத்குருவும் இதைத்தான் சொல்கிறார், buddha இதைத்தான் சொன்னார். அவர் இந்த பிரபஞ்சத்தோடு இணைந்து விட்டார். புத்த என்லைட்மெண்ட் என்று சொல்லும் மூடத்தனமான இந்த இந்த விடயங்கள் அனைத்தும் buddha சொன்னது கிடையாது. பகவான் buddha சொன்னது தான் இந்த படிச்ச சமுப்பாதம் என்ற மனம் உருவான விதம் பற்றி இது விதர்சனா தியானம் மூலியமாக தான் இதை புரிந்து கொள்ள முடியும். அப்போ இந்த விதர்சனா தியானம் மூலம் இதை புரிந்து கொள்ள நாங்கள் ஒரு தேடுதலை, விமர்சனத்தை செய்யணும். இதை செய்பவருக்கு இதை புரிந்து கொள்ள முடிகிறது. அப்போ மனம் உருவான விதம் பற்றி புரிந்து கொள்பவர் மனதின் மாயையை புரிந்து கொள்ளுகிறார். மனதின் மாயையை புரிந்து கொண்ட போது அவர் மனதின் மீளும் வழியில் பயணத்தை மேற்கொள்கிறார். மேற்கொண்டு அவர் மனதின் மீளும் வழியில் பயணம் செய்து மனதிலிருந்து விடுதலை அடைந்து துன்பத்திலிருந்து அவர் விடுதலை அடைகிறார். இப்போ மனம்தான் எங்களுக்கு துன்பத்தை தந்து கொண்டிருக்கிறது. மனதுக்கு தான் நாங்கள் அடிமையாகி சென்று கொண்டிருக்கிறோம். மனம் சொல்வதை தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். மனம் சொல்வதை மனம் செய்து கொண்டு இருப்பதன் காரணமாக நாங்கள் மனதுக்கு அடிமையாகி சென்று கொண்டிருக்கிறோம். அப்போ நாங்கள் ஆத்ம துஷ்டிக்குத்தான் அகப்பட்டு இருக்கிறோம். இப்போ இந்த ஆத்ம துஷ்டியில் வாழும் மனிதர்கள் அத்தனை பேரும் துன்பத்தை நோக்கி போய்கொண்டிருக்கிறாங்க. இவர்கள் யாரும் மரணத்திலிருந்து விடுதலை அடையலை. மரணத்திலிருந்து விடுதலை அடைய வேண்டும் என்றால் மனதின் மாயிலிருந்து அவர் விடுதலை அடையணும். அப்போ இதுதான் நிரந்தரமான வழி என்று பகவான் buddha அவர்கள் இந்த வழியைத்தான் வலியுறுத்தினார்கள். படிச்ச சமுப்பாதை என்ற மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்ளாத யாருமே buddhaருடைய ப buddhaருடைய பிக்ஷுவாக முடியாது. புத் பகவான் buddha சென்ற வழியில் சென்றவர்கள் கிடையாது. அவர்கள் buddhaரை பற்றி கதைக்க தகுதியற்றவர்கள். ஏனென்றால் தர் buddhaரை காண முடியாது தர்மத்தை தெரிந்து கொள்ளாத ஒருவருக்கு. buddhaரை பற்றி கூற முடியாது தர்மத்தை பற்றி தெரிந்து கொள்ளாத ஒருவருக்கு. யோ தம்மம் பசதி சோமம் பசதி என்ற பகவான் buddhaரின் கருத்து தர்மத்தை காண்பவர் புத்தரை காண்பார். அப்போ புத்தர் என்பது வந்து ஒருத்தர் இல்லை. சுவாமி, நீங்கள் மனிதனா, கடவுளா, இறைவனா, ஆண்டவனா, ஜட் யார் என்று எல்லா பெயர்களையும் குறிப்பிட்டு கேட்கிறார். அப்போது இந்த உப்பக ஆஜீவ, அப்போ உப்பக ஆஜீவ இப்படியெல்லாம் எல்லா பெயர்களும் அக்காலத்தில் உள்ள எல்லா பெயர்களையும் கூறி கூறி கேட்கிறார். ஆனால் இதுக்கு எதுவுமே பதில் இல்லை, பதில் கூறவில்லை. இல்லை இல்லை என்ற பதிலை தான் கூறினார்கள். அப்போது கடைசியாக தான் கேட்கிறார், சுவாமி நீங்கள் யார் என்று நீங்களே கூறுங்களே அப்படின்ட்டு. அப்போ அப்போ தான் பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், நான் புத்த என்று. அப்போ புத்த என்றால் புத்தர் என்றால் அங்கே ஒருத்தர் இல்லை, எல்லா துஷ்டிகளிலிருந்தும் விடுதலை அடைந்த சுபாவம் தான் புத்த சுபாவம். அந்த புத்த சுபாவத்துக்குள் ஒருத்தர் இல்லை, போய் ஒருத்தர் இல்லை என்ற நிலை தான் புத்த நிலை. அந்த சுபாவத்தை தான் பகவான் புத்தர் அவர்கள் கயாசிசி போதி மூலையில் திரைலோகநாத சம்மா சம்புத்த என்ற மூன்று உலகத்தையும் வென்று யுத்தம் செய்து வென்று இந்த மூன்று உலகத்தையும் வென்று சம்மா சம்புத்த என்ற நிலையை அடைந்தது. இந்த மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து புரிந்து கொண்டு மனதின் மேலும் வழியில் பிராக்டிக்கல் அது நடைமுறைக்கு வந்து பிரத்யக்ஷம் அடைந்த நிலை தான் புத்த நிலை. அப்போ புத்த நிலைக்குள் அங்கே ஒருத்தர் இல்லை, புத்த சுபாவத்துக்குள் ஒருத்தர் இல்லை. அப்போ அந்த பிறந்த போது பிஞ்சு குழந்தைக்கு உலகம் இல்லை என்ற இல்லை என்ற போது அந்த பிஞ்சு குழந்தையும் அங்கே இல்லை. உலகம் இருக்கிறது என்ற துஷ்டியில் அகப்பட்ட போதுதான் இந்த உற்பத்தி நிலையங்களால் உருவாக்கப்பட்டது வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொண்ட போதுதான் குழந்தை அங்கே பிறந்தது. தாயின் வயிற்றில் பிறந்தது அல்ல குழந்தையின் பிறப்பு. கண்களுக்கு தெரிவது, காதுக்கு கேட்பது, மூக்குக்கு உணர்வது, நாக்குக்கு உணர்வது, உடம்புக்கு உணர்வது என்ற அந்த உற்பத்தி நிலையங்களால் உருவாக்கப்பட்டதை வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொண்ட பிரிப்பு தான் பிறப்பு. இந்த குழந்தையின் பிறப்பு அங்கே தான் நடந்தது. அப்போ அந்த பிறப்பு சம்பவம் நடந்த போது தான் அந்த தூய்மையான மனது, அந்த பிரபாஸ்பரமான மனது பிரபாஸ்பரமற்ற நிலையை அடைந்தது. அப்போ அதற்கு முதல்ல இந்த குழந்தைக்கு உலகம் ஒன்று இல்லை. அப்போ உலகம் இல்லாத போது அந்த குழந்தையும் அங்கே இல்லை. அப்போ இதுதான் புத்த சுபாவம். அந்த பிஞ்சு குழந்தையின் குழந் இந்த குழந்தை குழந்தையின் சுபாவம் தான் புத்த சுபாவம். அங்கே பிரபாஸ்பரமான நிலை. அப்போ இந்த புத்த சுபாவத்தை அடையும் பகவான் புத்தர் அவர்கள் இந்த பிஞ்சு குழந்தையின் சுபாவத்துக்கு தான் வருகிறார். ஆனால் வழக்கம் போல கண்களுக்கு தெரிவது தெரியும், காதுக்கு கேட்பது கேட்கும், மூக்குக்கு உணர்வது உணரும், நாக்குக்கு உணர்வது, உடம்புக்கு உணர்வது என்ற இது எதுவுமே இல்லாமல் போகாது. அது வழக்கம் போல எல்லாமே நடக்க வேண்டியது அனைத்தும் நடந்து கொண்டு தான் இருக்கும். ஆனால் இது வந்து புரிந்து கொள்ளக்கூடியது சங்கித்தி நிப்பிதாய, இதை புரிந்து கொள்ளக்கூடிய சத்தியம். அந்த புரிந்து கொண்டு இதை விழு இதிலிருந்து விடுதலை அடைந்த போது அங்கே மனதின் மாயிலிருந்து விடுதலை அடைகிறார். ஆத்ம துஷ்டி ஆத்ம சமிக்கையிலிருந்து விடுதலை அடைந்து கற்பனை உலகத்திலிருந்து விடுதலை அடைந்து புத்த சுபாவத்தை அடைகிறார். அப்போது பகவான் புத்தர் இந்த சத்தியத்தை போதனை செய்த இந்த சத்திய தர்மத்தை கேட்டு இதை இதை புரிந்து கொண்டு வழியாக நடைமுறைப்படுத்தப்பட்டு இதை நடைமுறை பக்கம் வந்து இதை பிராக்டிக்கலாக தன்னுடைய அனுபவத்தை அனுபவபூர்வமாக இதை கண்டு இதை இதிலிருந்து விடுதலை அடைந்த போது அவர் ஸ்ராவக buddha என்ற buddha பிள்ளையாகிறார். அப்போ இதுதான் வழி. இந்த துன்பத்தில் மீளும் வழி, மனதில் மீளும் வழி, நிர்வாணம் அடையும் வழி, இதுவே நிரந்தரமான வழி என்ற இந்த வழியைத்தான் பகவான் buddha அவர்கள் வலியுறுத்தினார்கள். அப்போ இந்த வழிக்கு வராத யாருமே பௌத்தர் கிடையாது, அவர் பிக்ஷுவாக முடியாது. பிக்ஷு என்பது வந்து பௌத்தர் என்பது வந்து துணியை மாற்றிக் கொள்வதனால, போர்வையை போர்த்தி கொள்வதனால, காவி உடையை அணிந்து கொண்டு மொட்டை அடித்து கொள்வதனால யாரும் பௌத்தராக முடியாது, பிக்ஷுவாக முடியாது. இது வந்து உல ரீதியிலான முன்னேற்றம் இங்கே இருக்கிறது, மாற்றம் இங்கே இருக்கிறது. ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்தவர் தான் பௌத்தர், அவர் தான் பிக்ஷு. அப்போ இந்த பிக்ஷு என்கிற பௌத்தர் தான் பகவான் buddha பிள்ளை. அப்போ இவர் இந்த நிலைக்கு வருபவர் இந்த சாந்தமான இனிமையான சுவையோடு தான் இருப்பார். எதான் சாந்தங் எதான் பிரணீதங் யதிதான் சப்ப சங்கார சமத்தோ என்ற அந்த சாந்தமான இனிமையான சுவை இங்கே தான் இருக்கிறது. இந்த சாந்தமான இனிமையான சுவை இருப்பது வந்து ஆடம்பரத்தில் அல்ல. ஆடம்பரத்திலிருந்து எளிமையான வாழ்க்கைக்கு வந்தவர். ஆடம்பரம் எதுவும் இவருடைய வாழ்க்கையில் கிடையாது. எளிமையான வாழ்க்கைக்கு வந்தவர். அவருக்கு உலகம் உண்மையாக இருக்கிறது என்ற துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்தவர். அப்போ அவருக்கு கண்களுக்கு தெரிவது வெளியில் இல்லை, காதுக்கு கேட்பது வெளியில் இல்லை, மூக்குக்கு உணர்வது, நாக்குக்கு உணர்வது, உடம்புக்கு உணர்வது வெளியில் இல்லை. இது உற்பத்தி நிலையங்களால் உருவாக்கப்பட்டது. கண் இல்லை என்றால் வெளியில் உலகம், வெளி வெளியில் வர்ண உலகம் இல்லை. காது இல்லை என்றால் சத்த உலகம் இல்லை. மூக்கு இல்லை என்றால் வாசனை மற்றும் துர்நாற்றம் என்கிற உலகம் இல்லை. நாக்கு இல்லை என்றால் சுவை என்ற உலகம் இல்லை. உடம்பு இல்லை என்றால் குளிர் இல்லை, உஷ்ணம் இல்லை, இறுக்கம் இல்லை, பாரமான தன்மைகள் இவை அனைத்தும் இந்த உலகம் எங்கேயும் இல்லை. அப்போ இப்போ இந்த உற்பத்தி நிலையங்களால் உருவாக்கப்பட்ட உலகம் வெளியில் இருக்கிறதா? இல்லை. உற்பத்தி நிலையங்கள் இருக்கிறனதா இருப்பதனால் தான் இவை அனைத்தும் வெளியில் இருக்கிறது என்று நாங்கள் பிடித்து கொண்டு இருக்கிறோம் இந்த ஆத்ம துஷ்டியில். அப்போ இவை அனைத்தும் உருவாக்கப்பட்டது, உருவாக்கப்பட்டது வெளியில் இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து கொண்டவர் இந்த அமைதிக்கு வருகிறார். இங்கே எளிமையா எளிமைக்கு வருகிறார். அந்த எளிமையான அமைதி இங்கே தான் இருக்கிறது. இங்கே தான் அந்த சாந்தமான இனிமையான சுவை இருக்கிறது. அது வந்து வீட்டில் இருப்பவராக இருக்கலாம், காட்டில் இருப்பவராக இருக்கலாம், தலையை மொட்டை அடித்து கொண்டு இருப்பவராக இருக்கலாம், ஒரு முடியை வளர்த்து கொண்டு இருப்பவராக இருக்கலாம், ஒரு ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், சிறுவராக இருக்கலாம், வயோதிபராக இருக்கலாம். இதுக்கு வயது எல்லை கிடையாது, இதுக்கு ஜாதி பேதம் கிடையாது, இதுக்கு மொழி இனம் கிடையாது. இது எல்லா எல்லா மனிதர்களுக்கும் சொந்தமானது தான் அந்த சத்தியம். அனைத்து மனிதர்களுக்கும் தான் இதை போதனை செய்தார்கள் பகவான் buddha அவர்கள். இது பௌத்தர் என்று ஒரு மதத்தை கூறுவது கிடையாது. பௌத்தம் என்பது வந்து ஒரு மதம் கிடையாது. சத்திய தர்மம் தான் பௌத்தம் என்பது வந்து சத்தியத்தை போ சத்தியத்தை புரிந்து பிரத்யக்ஷம் அடைந்த நிலை தான் பௌத்தம். அப்போ இது வந்து உலக ரீதியிலான மாற்றம், முன்னேற்றம் இதுதான் இன்றைக்கு உலகத்தில் எங்கேயும் இல்லாமல் இருக்கிறது. பௌத்தம் என்ற போ போர்வையில் வாழும் பௌத்தர்கள் அனைவரும் பேருக்கு போட்டுக்கொண்டவர்கள் அனைவரும் மூடர்களாக மூடர்களாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு உண்மையான பௌத்தம் என்னவென்று தெரியாதவர்கள். அப்போ இதை போலத்தான் சமத்த தியானத்தை மேற்கொண்டு இதில் பரவச நிலையில் மூழ்கி இருக்கும் மூடர்களும் இன்றைக்கு இதைத்தான் பகவான் buddha சொன்னார், இதைத்தான் செய்தார் என்று சொல்லும் அனைவருமே மூடத்தனத்தில் தானே மூழ்கி இருக்கிறார்கள். இவர்களுக்கு யாரும் துன்பத்தில் மேலும் வழி கிடைக்கிறது கிடைக்க முடியாது. ஏனென்றால் அங்கே அவர்கள் மூழ்கி இருப்பது மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு, அதில் மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு மூழ்கி இருப்பதனால மனதின் மாயிலிருந்து விடுதலை அடைய முடியாது. மனதின் மாயிலிருந்து அவர் விடுதலை அடைய வேணுமா இருந்தால் மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இங்கே தான் பிழைத்து இருக்கிறது. இதுதான் பிழை. இந்த பிழையை நாங்கள் திருத்தினால் மனம் உருவான வித விதம் பற்றி புரிந்து கொள்ள சத்திய தர்மத்துக்கு நாங்கள் வந்தால், இதை பழக்கப்படுத்தி ப்ராக்டிக்கலாக நாங்கள் இதை புரிந்து கொள்ள முயற்சி செய்தால், நடைமுறைக்கு வந்தால், இதை நாங்கள் உறுதி இந்த உறுதியான நிலைக்கு வந்தால் எங்களுக்கு இந்த மனதின் மாயிலிருந்து விடுதலை அடைய முடியும். அப்போ இது வந்து ஒரு நிலையில் உட்கார்ந்து கொண்டு கண்களை மூடிக்கொண்டு மனதை ஒரு நிலைப்படுத்துவது கிடையாது. அது யாருக்கு வேணுமா செய்யலாம், எப்போ வேணுமா செய்யலாம். ஆனால் அது வந்து அவ்வளோ ஈஸியான காரியம் கிடையாது. இந்த மனம் உருவான விதம் பற்றி, இந்த படிச்ச சமுப்பாதை என்ற மனம் உருவான விதம் பற்றி விதர்சனா தியானம் மூலம் நாங்கள் நாங்கள் முதலில் இதை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். சத்திய தர்மத்தை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். பிறகு இதை நடைமுறைக்கு வரும்போது இந்த விதர்சனா தியானம் தான் நடைமுறை. அதாவது இதை எங்களுக்கு கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்கிறதா, காதுக்கு கேட்பது வெளியில் இருக்கிறதா என்ற ஒரு தேடுதலை விமர்சனத்தை செய்வது தான் விதர்சனா தியானம். அப்போ இதை நடைமுறை படுத்தி பார்க்கணும். நடைமுறைப்படுத்தி பார்ப்பவருக்கு இதை புரிந்து கொள்ள முடிகிறது. அப்போ அவருக்கு கண்களுக்கு தெரிவது வெளியில் மாமரம், தென்னை மரம், பலா மரம் வெளியில் இருக்கிறதா என்று பார்த்தால் அங்கே கண்களுக்கு தெரிந்தது வெறும் வர்ணம், ஒரு வடிவம் தான். கண் என்பது வந்து கேமராவை போல. கேமராவை நாங்கள் ஒன் பண்ணி எங்கிட்டு திருப்பினாலும் கண்களுக்கு கேமராவுக்கு அகப்படுவது வெறும் பொட்டோ ஒன்று மட்டும்தான். ஆனால் அந்த பொட்டோவுக்குள்ளே இது வாழை மரம், இது தென்னை மரம், இது மாமரம், இது பலா மரம் என்று சொல்வது நாங்கள் தான். அப்போது நாங்கள் சொல்வது வெளியில் இருக்கிறதா, பொட்டோக்குள்ளே இருக்குதா அப்படின்னு பார்த்தா அப்படி ஒன்று கிடையாது. அப்போது சத்தமும் வர்ணமும் இணையப்பட்டது. மாமரம் என்பது வந்து கண்களுக்கு தெரிந்தது வர்ணம், ஒரு வடிவம். அதுக்கு சத்தத்தை கொடுத்தோம், இது மாமரம் என்று. அப்போ இந்த சத்தமும் வர்ணமும் இணைந்தது தான் மாமரம். மாமரம் வெளியில் இருக்கிறதா? வெளியில் இல்லை, இது மனதில் தான் இருக்கிறது. மனதில் இருக்கும் ஒரு எண்ணம் தான் மாமரம். அப்போ எண்ணங்களில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
அப்போ சப்ப சப்ப பாப்ப சாக்கரணங் குசலச உபசம்பதா சச்சித்த பரியோதபனங் ஏதாம் புத்தானு சாசனங் என்ற இந்த மனதின் மாயையில் விடுதலை அடைந்தால் இதுதான் புத்த சாசனம் என்று பகவான் buddha கூறிய இந்த வழிக்கு வரும் வழி இங்கே தான் பிறக்கிறது. அப்போது சப்ப பாப்ப சாக்கரணங் என்பது வந்து அனைத்து எண்ணங்களும் மனதின் மாயை, கற்பனை, இது எங்கேயுமே உண்மை உண்மையாகாது, இது அனைத்தும் பொய்யானது, இதில் எதிலும் எதுவும் உண்மை இல்லை, அனைத்து எண்ணமும் பொய்யானது, எங் எங்கேயும் உண்மை கிடையாது. அப்போ இதை புரிந்து கொள்வது சப் சப்ப பாப்ப சாக்கரணம், இதில் எங்கேயும் உண்மை இல்லை என்பதை புரிந்து கொள்ள நாங்கள் ஒரு எண்ணத்தை எடுத்து பார்த்தால் தான் அதில் எங்களுக்கு அனைத்து எண்ணங்களும் பொய்யானது என்பதை புரிந்து கொள்ள முடியும். மாமரத்தில் ஐயாயிரம் இலைகள் இருந்தாலும் அந்த ஐயாயிரம் இலைகளில் நாங்கள் ஒரு இலையை எடுத்து நன்றாக பரிசீலனை செய்து பார்த்தால் அது ஐயாயிரம் இலைகளையும் நாங்கள் பார்த்ததற்கு சமமாகும். இதே போல ஒரு எண்ணத்தை எடுத்து நாங்கள் நன்றாக பரிசீலனை செய்து பார்த்தால் அனைத்து எண்ணங்களும் பொய்யானது, கற்பனை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். அப்போ மாமரம் என்பது வந்து கண்களுக்கு தெரிந்த வர்ணம், காதுக்கு கேட்ட சத்தம், இது இரண்டும் இணைந்தது தான் மாமரம். அதற்குள் வாசனை இருக்கிறது, குளிர் இருக்கிறது, உஷ்ணம் இருக்கிறது, இறுக்கமான பாரமான தன்மை இருக்கிறது, வாசனையும் துர் வாசனையும் துர்நாற்றமும் இருக்கிறது. அப்போ இவை அனைத்தும் இணைந்தது தான் மாமரம். அப்போ இணையப்பட்டது வெளியில் அல்ல, இது உற்பத்தி நிலையங்களால் உருவாக்கப்பட்டது. உருவாக்கப்பட்டது மனதில் தான் இருக்கிறது, அது ஒரு எண்ணம் மட்டும்தான். அப்போ எண்ணங்களில் உண்மை கிடையாது, எண்ணங்கள் அனைத்தும் மாயை, கற்பனை. அப்போ அப்போ இதுதான் சப்ப பாப்ப சாக்கரணம், அனைத்து எண்ணங்களும் மாயை, கற்பனை, இது எங்கேயும் உண்மை இல்லை. அப்போ குசலச உபசம்பதா, அப்போ இதை புரிந்து கொள்வது தான் குசல என்று பகவான் buddha அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ இது மனதின் மாயை புரிந்து கொள்வதுதான் குசல. அப்போ குசலை என்பது வந்து இந்த உணர்வு, இந்த உணர்வுக்குள் அவர் விழித்து கொள்கிறார். இப்போ குசல என்கிற இந்த உணர்வுக்குள் விழித்து கொண்டவருக்கு தான் சித்த தமனை என்பது வந்து இங்கே நடக்கிறது. மனம் மனம் என்பது வந்து இவருக்கு அடிமையாகுவது அப்போதான். மனம் மனதுக்கு அடிமையாகி இருந்த இவர் மனம் இவருக்கு அடிமையாகிறது அப்போதான். இந்த சத்தியத்தை புரிந்து கொண்டு சத்தியத்துக்குள் விழித்து கொண்ட போது, இந்த உணர்வுக்குள் அவர் சத்திய ஞானத்துக்குள் விழித்து கொண்ட போது அவருக்கு மனம் அடிமையாகிறது, எண்ணங்கள் அடிமையாகிறது. எண்ணங்களில் அவர் உண்மை என நம்பி அந்த எண்ணங்களுக்கு அடிமையாகி போக மாட்டார். மீண்டும் அடிமையாகாத இவர் சத்திய ஞானத்துக்குள் விழித்து கொண்டவர் சத்திய ஞானம் வழியாக கிருத்திய ஞானத்தின் வழி பயணம் செய்து இந்த பயணத்தை மேற்கொண்டு மனதின் மேலும் வழியில் பயணம் செய்து இவர் மனதில் ஆத்ம துஷ்டியில் ஆத்ம சமிக்கையிலிருந்து விடுதலை அடைந்து நிர்வாணம் அடைகிறார். இதுதான் அனைத்து buddha buddha அவர்களும் கோரும் வழி இதுதான். அப்போ இதுதான் சப்ப பாப சாக்கரணம் குசலஸ்ஸ உபசம்பதா சச்சித்த பரியோதபனம் ஏதம் புத்தானுசாசனம் என்ற அனைத்து புத்தரும் அனுசாசனா செய்தது இந்த சத்திய தர்மத்தை தான். இதைத்தான் காட்டினார்கள், இந்த வழியைத்தான் வலியுறுத்தினார்கள். இந்த வழியில் பயணம் செய்ய உங்களுக்கும் இந்த சத்திய தர்மம் துணையாக இருக்கும். திருவன் சரணை.